Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். என்ன ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. 2025 ஆண்டின் மிகவும் முக்கியமான ஒரு நாளானது நாளை நாள் என்று சொல்லலாம். நாளை நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதத்துடைய 29ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் குரோதி ஆண்டுடைய மிகவும் முக்கியமான கடைசி மாதமான 12வது மாதமான பங்குனியுடைய 15ஆம் நாள். அதே போல் கிழமை நாளை நாள் சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை சனி பயிற்சியானது ஏற்பட போகுது. ஆக்சுவலி சனி பயிற்சிங்கிறது ஜோதிட ரீதியாக ஆன்மீக ரீதியாக ரொம்ப முக்கியமான கிரக பயிற்சி என்று சொல்லலாம். சூரிய பகவானுக்கு அடுத்து சனி பகவானுக்கு அதிக சக்தி இருப்பதாக சொல்லப்படுது. கலியுகத்தில் நம்ம ஆட்டி வைக்கக்கூடியவர் யாருன்னா சனி பகவான் தான். ஒருவருடைய வாழ்க்கையை ஏற்றமாகவும் ஒருவருடைய வாழ்க்கையை கீழையும் தள்ளக்கூடிய சக்தி சனிக்கு இருக்குது. சனி பகவானுடைய பயிற்சி கிரகங்களுடைய மிக முக்கியமான பயிற்சியாக கருதப்படுது. ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் சரி, நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இந்த சனி பயிற்சினாவே ஒரு பயம் வந்துடும். ஏன்னா நம்பிக்கை இல்லாதவங்க கூட சனினால் நிறைய கஷ்டப்பட்டு சனி பயிற்சியை ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால் இந்த சனி பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி. ஸோ அந்த பயிற்சி 2.5 வருடத்துக்கு பிறகு நாளை நாள் நடக்க போகுது. சனி ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு நகர்வதற்கு 2.5 வருடம் எடுத்துக்குவார். இந்த 2.5 வருடம் எடுத்துக்கும் போது சனி அந்த 2.5 வருடம் அந்த ராசியில் நிறைய நல்லது கெட்டதை செய்வார். அதனால தான் சனி பயிற்சியில் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அந்த வகையில் நாளைய இந்த சனிக்கிழமையில் சனி பயிற்சி நடக்க போகுது. சனி கும்ப ராசியிலிருந்து விலகி மீன ராசிக்கு பயிற்சி ஆக போகிறாரு. இதனால் மீன ராசிக்காரங்களுக்கும் கும்ப ராசிக்காரங்களுக்கும் மேச ராசிக்காரங்களுக்கும் தான் ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்க போகுது. மற்ற ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, அஷ்ட சனி இந்த மாதிரி ஒவ்வொரு சனியானது இருக்க போகுது. ஆக்சுவலி இந்த சனி பயிற்சி நடக்கக்கூடிய நாளைய சனிக்கிழமை இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னா, ஒரு பக்கம் மதியம் சூரிய கிரகணம் நடக்க போகுது, இன்னொரு பக்கம் சனி அமாவாசையும் இருக்குது. இப்படி சனிக்கிழமை நாளை நாள் அமாவாசை கிரகணம், அப்புறம் இன்னொன்று என்னென்னா சனி பயிற்சி, இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால நாளைய சனிக்கிழமையே ஒரு சக்தி வாய்ந்த சனிக்கிழமையாக இருக்குது. இந்த சக்தி வாய்ந்த சனிக்கிழமையில் சனிப்பயிற்சி நடக்கிறதுனால சனியுடைய தாக்கம் குறைவதற்கு எள்ளுருண்டைய நாளை நாள் தானமும் செய்யணும், சாப்பிடணும் என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி எள்ளுருண்டைய நாளை நாள் சாப்பிட்றதும் சரி, தானம் கொடுக்கறதும் சரி, நன்மைகள் நமக்கு பல உடல் ரீதியாக செய்யும். அதனால் எள்ளுருண்டைய நாளை நாள் தானமாக செய்யுங்க. எள்ளுருண்டையை வாங்கி நீங்களே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்றது உங்களுக்கு உடலுக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் எள்ளை வாங்கி இடித்து உருண்டை செய்து அதை தானம் கொடுக்கறதும் நல்லது. ஸோ எள்ளுருண்டையை சாப்பிட்றது தானம் கொடுக்கறது எப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதாவது எந்த அளவுக்கு நன்மைங்கிறத சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆனால் நாளை நாள் மறக்காமல் எள்ளை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து சாப்பிட்ணும். எள்ளை சாதமோ உருண்டையோ இல்லை ஏதாவது ஒன்று எள்ளு ரீதியாக செய்து சாப்பிட்டே ஆகணும். ஆக்சுவலி இது சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன் நல்லது, என்ன காரணங்கிறத உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். இதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட் வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நமது அன்றாட உணவுகளை சாப்பிட்டது போக அவ்வப்போது சிறு நொறுக்கு தீனிகள் மற்றும் இதர சிற்றுண்டிகளை சாப்பிடுவது பலருக்கும் வாடிக்கையாக இருக்கும். அப்படியான சமயங்களில் துரித உணவுகள் போன்ற உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுகளை உண்டு உடல் நலத்தை கெடுத்து கொள்ளாமல் உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய உணவுகளை சாப்பிட வேண்டும். அவ்வாறான உணவு வகையாக சொல்லப்படுவது தான் எள்ளுருண்டை. இந்த எள் உருண்டையை சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அனைவரும் அறிந்து கொள்ளுங்க. ஆக்சுவலி எள்ளுருண்டையுடைய நன்மைகளில் ஃபஸ்ட்டு வந்து சத்து உணவாக சொல்லப்படுது. மாமிசம் சாப்பிடாதவர்கள் மற்றும் மாமிச உணவுகள் சாப்பிடுவதை கைவிட்டவர்கள் அவ்வப்போது எள்ளுருண்டை சாப்பிட்டு வருவது உடலுக்கு நல்ல பலத்தை அளிக்கும். எள் இரும்பு சத்து, அப்புறமேட்டு ஜிங்க் எனப்படக்கூடிய துத்தநாக சத்து அதிகம் கொண்டது. இளம் வயதினர், பெண்கள், வயதானவர்கள் என அனைவரும் எள்ளுருண்டையை தொடர்ந்து உட்கொள்வது மாமிசம் சாப்பிட்றதுக்கு சமமாக கருதப்படுது. அப்புறம் நெக்ஸ்ட்டு எலும்புகளுக்கு எள்ளுருண்டை நல்லா சத்து கொடுக்குது. எள்ளுருண்டையை அதிகம் சாப்பிடுவது உடலின் எலும்புகளை வலிமைப்படுத்தும். எள்ளில் வந்து செம்பு வந்து அதிகம் இருக்குது. இது ரத்தத்தில் பிராணவாயுவை அதிகம் கிரகிக்க செய்து உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் தேவையான சத்துக்கள் சென்றடைவதை உறுதி செய்கிறது. மேலும் எலும்புகள் வலுவிழப்பது, மூட்டு தேய்மானம் போன்ற குறைபாடுகளை எள்ளுருண்டை தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் போக்க முடியும். ஸோ தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் போக்க முடியுங்கிறதுனால எலும்புகள் நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு நிச்சயமாக எள்ளுருண்டையை சாப்பிடுவது ரொம்ப நல்லது. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, தலைமுடிக்கு கூட எள்ளுருண்டை ரொம்ப நல்ல பலனை கொடுக்குது.
ஆக்சுவலி மனிதர்களுடைய தலையில் இருக்கக்கூடிய தலைமுடி அவர்களுக்கு நல்ல தோற்றத்தை தருவதோடு இல்லாமல் உச்சந்தலையை வெப்பம் மற்றும் காயங்கள் ஏற்படுவதிலிருந்து காக்கிறது. ஸோ அதனால் எள்ளுருண்டையை அடிக்கடி சாப்பிட்டு வருபவர்களுக்கு தலைமுடி உதிர்வது குறையும், முடிகள் நல்ல பளபளப்பை பெறும். ஸோ எள்ளுருண்டை சாப்பிட்றது தலைமுடிக்கு கூட ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஆஸ்துமாவுக்கு கூட பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், எள்ளுருண்டை சாப்பிட்டா நல்லது. ஒவ்வாமை, சுற்றுச்சூழல் மாசு மற்றும் இன்னும் பிற காரணங்களில் சிலருக்கு ஆஸ்துமா ஏற்படக்கூடிய நோய் ஏற்படுது. இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மூச்சு காற்றை சுவாசிக்கும் போது சிரமத்திற்கு உள்ளாவீங்க. இந்த ஆஸ்துமாவினால் அவதிப்படுறவங்க தினமும் ஒரு எள்ளுருண்டையை சாப்பிட்டு வந்தால் மூச்சு விடுவதில் ஏற்படக்கூடிய சிரமம் கூட குறையும். ஸோ எள்ளுருண்டை சாப்பிட்றதுனால ஆஸ்துமாவுக்கு கூட நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், நல்லது தான். அதுக்கப்புறம் இந்த எள்ளுருண்டை சாப்பிட்டா புரதம் கூட நமக்கு அதிகமாகும். எள் புரத சத்தத்தை தன்னகத்தே அதிகம் கொண்டிருக்கு. உடல் சக்தி குறைந்திருப்பவர்கள், உடல் எடை சராசரி அளவிற்கு கீழாக இருக்கிறவங்க எள்ளுருண்டையை அதிகம் சாப்பிட்டு வந்தால் உங்களுக்கு உடல் சக்தி அதிகரிக்கும். உடல் இளைத்தவர்களுக்கு சரியான உடல் எடையை பெறுவீங்க. உடல் விரைவில் சோர்வடையாமல் நீண்ட நேரம் செயலாற்றக்கூடிய சக்தியும் எள்ளுருண்டை சாப்பிட்றதுனால பெற முடியும். அப்புறம் புண்களுக்கு கூட எள்ளுருண்டை ரொம்ப நல்லது. உடலில் பலருக்கும் புண்கள், வெட்டுக்காயங்கள் ஏற்படுது. இப்படிப்பட்டவர்கள்லாம் எள்ளுருண்டையை சாப்பிட்டு வந்தால் அந்த எள் கொண்டிருக்கக்கூடிய இயற்கை சத்துக்கள் உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய புண்கள், வெட்டுக்காயங்கள், அதனால் ஏற்பட்ட தழும்புகள் போன்றவற்றை விரைவாக ஆற்றுகிறது. மேலும் பாதத்தில் ஏற்படக்கூடிய பித்த வெடிப்புகளையும் குணப்படுத்துகிறது. ஸோ எள்ளுருண்டையை சாப்பிடுவது உடலில் புண்களுக்கு கூட ரொம்ப நல்லது. அப்புறம் மது, சிகரெட்டு போன்ற போதைப் பொருட்களில் அதிக உபயோகிக்கிறவங்களுடைய உடலில் அதிக அளவு நச்சுக்கள் தங்கியிருக்கும். இந்த போதை பழக்கத்தை விட்டொழிக்க நினைப்பவங்க தினந்தோறும் ஒரு எள்ளுருண்டையை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடலில் ஏறி இருக்கக்கூடிய போதை இறங்கி உடல் தூய்மையடையும். ஸோ இதுக்கு கூட எள்ளுருண்டை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக வேலை செய்யும். அப்புறம் சிலருக்கெல்லாம் எப்போதும் ஒரு வித படபடப்பு தன்மையோடு இருப்பாங்க. இப்படி இருக்கிறவங்க எள் மெக்னீசியம் மற்றும் கால்சியம் சத்துக்களை அதிகம் கொண்டிருக்கு. இப்படி படபடப்பு தன்மை மிகுந்தவங்க தினமும் ஒரு எள்ளுருண்டை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடலில் மூளை மற்றும் நரம்புகளில் இறுக்கம் தளர்ந்து உடல் மற்றும் மனம் அமைதி அடையும், படபடப்பு தன்மை மறையும். ஸோ எள்ளுருண்டை சாப்பிட்டா இந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு நீங்கும். அப்புறம் எள் நோய் எதிர்ப்பு ரசாயனங்கள் மற்றும் கிருமி நாசினி தன்மை கொண்ட வேதிப்பொருட்கள் அதிகம் கொண்டது. எள்ளுருண்டையை குறிப்பாக குழந்தைகள் சாப்பிட்டு வருபவர்களுக்கு அடிக்கடி நோய் பாதிப்புகள் ஆளாவது குறையும். அப்புறம் ஜீரம், சளி போன்ற பாதிப்புகள் கூட விரைவில் தீரும். ஆக்சுவலி எள்ளுருண்டையை அதிக சாப்பிட்டு வருபவர்களுக்கு தோல் சம்பந்தமான எந்த ஒரு வியாதியும் சுலபத்தில் ஏற்படாது.
எள்ளில் இருக்கக்கூடிய எண்ணெய்கள் உடலுடைய தோலில் பளபளப்பு தன்மையை அதிகப்படுத்தும். மேலும் தோலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சொறி சிரங்கு படை பாதிப்புகளை கூடிய விரைவில் நீக்கக்கூடிய தன்மை எள்ளுக்கு இருக்குது. ஒரு எள்ளுருண்டைக்கு இவ்வளவு பவர் இருக்குது. இந்த எள்ளுருண்டையை நாளைய சனிப்பயிற்சி எதுமா நாம் சாப்பிட்டு தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக எள்ளுருண்டையுடைய மகிமையை தெரிஞ்சு இதை பண்ணுவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு வந்து நாளை நாள் நடக்கக்கூடிய சனி பயிற்சினால் சனி பகவானுடைய ஆபத்திலிருந்து தப்பிப்பதற்கு இந்த எள்ளுருண்டை தானம் கொடுக்கறத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம், எள்ளுருண்டைய மகிமையும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.